இருக்கக்கூடிய கான்சியஸ் மைண்ட் மறைஞ்சு நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவேட் பண்ணி தூண்டப்பட்டு அங்கிருந்து சேக சேகரிக்கப்பட்ட திறத்த திறக்கப்பட்ட தகவல்கள், இன்ஃபர்மேஷன்ஸ், அறிக்கைகள் நம்மளோட மனசு வழியா நமக்கு வெளியில வந்து சேரும். அது அந்த நிகழ்வை தடுக்கிறதுக்காகவா இருக்கலாம், இல்ல அந்த நிகழ்வை நடத்துறதுக்காகவும் இருக்கலாம். நம்ம அதை ப்ராப்பரா கண்டுபிடிச்சு செயல்படுத்தணும். சார், இப்ப நீங்க வரலாற்று நிகழ்வு சொல்றீங்க, சயின்ஸ் நிகழ்வு சொல்றீங்க, என்னோட உள்ளுணர்வு சரியா தப்பா நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எவ்வளவு நாளுங்க நம்ம உடம்போட பேசியிருக்கோம், உடம்போட ஒத்துழைக்கிறோம், உடம்ப கவனிக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏதோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தியானங்கள்ல ஈடுபடுறோம், யோகால ஈடுபடுறோம், இல்லைன்னா வேற ஏதாவது சாதனங்கள்ல ஈடுபடுறோம். நமக்கு எப்பவெல்லாம் டைம் கிடைக்குதோ, ஓய்வு நேரம் இருக்குதோ, நம்ம உடலை தளர்த்தி நம்ம மனசை ஆசுவாசப்படுத்தி வெறுமனே உட்கார்ந்து அது என்னதான் நம்ம கிட்ட பேசுது, என்ன சொல்ல வருது, இந்த உடல் மொழி கேட்டு உடலுக்கு நம்ம ஏதாவது வேலை செய்யறோமாங்கிறத ரொம்ப கவனிச்சு கூர்மையா பார்க்கணும். நம்ம எண்ணங்களை கவனிக்கணும். அந்த எண்ணங்கள்ல ஏதாவது அதை அறிக்கை மாதிரி வெளியில தள்ளுதா, ஏதாவது ஒரு டிசிஷன் மேக்கிங் அது உதவுதா?